ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 11/4/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சத்தியத்தின் சக்தி மூலம் உலக மாற்றம். இன்றைய இந்த சபை எந்த மாதிரியான சபை அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இது விதியை உருவாக்குபவர்களுடைய சபை, சித்தியை அதாவது வெற்றியை வழங்குபவர்களுடைய சபை. தன்னை அந்த மாதிரி விதியை உருவாக்குபவர் அல்லது சித்தி அதாவது வெற்றியை வழங்குபவர் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த சபையினுடைய விசேஷங்களை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. விதியை உருவாக்குபவர்களுடைய விசேஷ சக்தி எது? அதன் மூலமாக ஒரு நொடியில் அனைவரையும் விதி மூலமாக வெற்றி சொரூபியாக ஆக்க முடியும். அதை தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. அதுதான் சத்தியம், அதாவது உண்மை நிலை. சத்தியத்துக்கு மகான் தன்மை இருக்கு. சத்தியம்தான் மரியாதைக்கு உரியது. அந்த சத்தியத்தை அதாவது மகான் தன்மையை தெளிவான ரூபத்தில் தெரிஞ்சிருக்கீங்களா? விசேஷ விதி சத்தியத்தின் ஆதாரத்தில் இருக்குது. முதல் அஸ்திவாரம் தன்னுடைய ஞானம், அதாவது தன்னுடைய சொரூபத்தின் சத்தியத்தை பாருங்க. சத்திய சொரூபம் எது மற்றும் முன்பு என்னவென்று நம்பியிருந்தீங்க? அப்படி முதலாவதாக சத்தியமான ஆத்மா சொரூபம் எதுவரை இந்த சத்தியத்தை தெரிந்திருக்கவில்லையோ அதுவரை மகான் தன்மை இருந்ததா? மகானாக இருந்தீங்க அல்லது மகானின் பூஜாரியாக இருந்தீங்க. எப்போ தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிட்டீங்க? மகான் ஆத்மா ஆயிட்டீங்க. சத்தியத்தினுடைய அதிகாரம் மூலம் மற்றவர்களுக்கும் நாம் ஆத்மா என்றும் சொல்றீங்க. இதே விதமாக சத்தியமான தந்தையின் சத்தியமான அறிமுகம் கிடைக்கிறதுனால பரமாத்மா எங்களுடைய தந்தை அப்படின்னு அதிகாரத்தோடு சொல்றீங்க. ஆஸ்தியின் அதிகாரத்தின் சக்தியினால் தந்தை எங்களுடையவர் மற்றும் நாங்கள் தந்தையுடையவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி தன்னுடைய படைப்பின் அல்லது சிருஷ்டி சக்கரத்தின் சத்தியமான அறிமுகத்தை இப்போ இந்த சிருஷ்டி சக்கரம் முடிவடைந்து மீண்டும் நடந்தது போல அப்படியே நடக்கணும் அப்படின்னு அதிகாரத்தோடு சொல்றீங்க.
இப்போ நடப்பது சங்கமயுகமே அன்றி கலியுகம் அல்ல. முழு உலகத்தினுடைய வித்வான்கள், பண்டிதர்கள் மற்றும் அநேக ஆத்மாக்கள் சாஸ்திரங்களுடைய அனுசாரம் கலியுகம்தான் நடக்குது என்று நம்பினாலும், நீங்கள் 5 பாண்டவர்கள், அதாவது கோடியில சில மிக குறைந்த ஆத்மாக்கள், இப்பொழுது நடப்பது கலியுகம் அல்ல சங்கமயுகம் அப்படின்னு சவால் விடுறீங்க அப்படின்னா எந்த அதிகாரத்தோடு இதை சொல்றீங்க? சத்தியத்தின் மகான் தன்மை காரணமாக சொல்றீங்க. வாங்க மற்றும் வந்து புரிஞ்சிக்கிங்க அப்படின்னு உலகத்துக்கு செய்தி கொடுக்குறீங்க. தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய கும்பகர்ணர்களை எழுப்பி நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றீங்க. இதுதான் சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்குரு மூலமா சத்தியத்தின் சக்தி கிடைச்சிருக்குது. இதுதான் சத்தியம் அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்க. சத்தியத்துக்கு 2 அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று சத்தியம், இன்னொன்று சத்தியம் அப்படின்னா அழியாதது. அப்படி தந்தை சத்தியமாகவும் இருக்கிறார், அழியாதவராகவும் இருக்கிறார். ஆகையினால தந்தை மூலமாக என்ன அறிமுகம் கிடைச்சிருக்குதோ அவை அனைத்தும் சத்தியம் மற்றும் அழியாதவை. பக்தர்கள் கூட தந்தையினுடைய மகிமையா சத்தியம் சிவம் சுந்தரம் அப்படின்னு பாடுறாங்க. சத்தியமானவர் என்றும் அழியாதவர் என்றும் நம்புறாங்க. காட் is truth, அதாவது கடவுள் உண்மையானவர் அப்படின்னு நம்புறாங்க. ஆகையினால தந்தை மூலமாக சத்தியத்தினுடைய அதிகாரம் கிடைச்சிருச்சு, இந்த ஆஸ்தியும் கிடைச்சிருச்சு தான் இல்லையா? சத்தியத்தினுடைய அதிகாரம் உள்ளவர்களுடைய மகிமையும் கேட்டிருக்கீங்க. அதன் அடையாளமாக என்ன இருக்கும்? சிந்தி மொழியில எங்கு சத்தியம் இருக்கோ அங்கு மனம் சதா குஷியில் நடனமாடும் அப்படிங்கிற பழமொழி இருக்குது. இன்னும் பழமொழிகள் இருக்குது. சத்தியத்தின் படகு ஆடும், அசையும், ஆனால் மூழ்காது. உங்களையும் அசைப்பதற்கு மிகுந்த முயற்சி செய்கிறாங்க தான் இல்லையா? இது பொய், இது கற்பனை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் உண்மை இருக்குது அப்படின்னா குஷியில மனம் நடனமாடும். நீங்கள் சத்தியத்தினுடைய மகா நிலையின் போதையில் எப்பொழுதும் குஷியினுடைய ஊஞ்சல்ல ஆடிக்கிட்டே இருக்கீங்க, குஷியில நடனமாடிக்கிட்டே இருக்கீங்க. எவ்வளவுதான் அவங்க உங்களை ஆட்டுவதற்கு முயற்சி செய்கிறாங்களோ அந்த அளவு என்ன ஆகுது? உங்களுடைய ஊஞ்சலை ஆட்டுறதுனால இன்னும் அதிகமாகவே ஆடுறீங்க. இது அசைப்பதல்ல, ஆனால் ஊஞ்சலில் ஆட்டுவது. அந்த மாதிரி அனுபவம் செய்கிறீங்களா? அசைவதல்ல, ஆனால் ஊஞ்சலில் ஆடுறீங்க. சத்தியத்தினுடைய சக்தி முழு இயற்கையையும் சதோ பிரதானமாக ஆக்கிடுது.
யுகத்தை சத்தியுகமாக ஆக்கிடுது. அனைத்து ஆத்மாக்களின் சத்கதியின் எதிர்கால பாக்கியத்தை உருவாக்கிடுது. ஒவ்வொரு ஆத்மாவும் உங்களுடைய சத்தியத்தின் சக்தி மூலமா அவரவர்களின் சக்திக்கு ஏற்றபடி அவர்களின் தர்மத்தில் அவர்களுடைய நேரத்தில் முக்திக்கு பிறகு ஜீவன் முக்தியில அவதரிப்பாங்க. ஏன்னா விதியை உருவாக்குபவர்களின் மூலமா சங்கமயுகத்தின் இறுதி வரை தந்தையை நினைவு செய்வதற்கான விதியின் செய்தி அவசியம் கிடைக்கணும். பின்பு சிலருக்கு வாய்மொழி மூலமா, சிலருக்கு படங்கள் மூலமா, சிலருக்கு செய்திகள் மூலமா, சிலருக்கு உங்கள் அனைவரின் சக்திசாலியான எண்ண அலைகள் மூலமா, சிலருக்கு இறுதி விநாச லீலைகளின் கூச்சல் குழப்பம் மூலமா, வைராக்கிய உள் உணர்வின் வாயுமண்டலம் மூலமா கிடைக்கும். இந்த அனைத்து அறிவியலினுடைய சாதனங்கள் உங்களுடைய இந்த செய்தி கொடுக்கும் காரியத்தில் சகயோகியாக இருக்கும். சங்கமயுகத்தில் இயற்கை சகயோகி ஆவதற்கான தன்னுடைய பங்கை தொடங்கிடும். அனைத்து பக்கங்களில் இருந்தும் இயற்கையினுடைய தலைவனை மற்றும் மாஸ்டர் இயற்கையின் தலைவர்களை வரவழைப்பாங்க. அனைத்து பக்கங்களில் இருந்தும் தானாகவே வலிய வந்து அர்ப்பணம் மற்றும் சகயோகம் செய்வாங்க. பின்பு என்ன செய்வீங்க? ஒவ்வொரு இயற்கையினுடைய தத்துவத்தை தேவதையினுடைய ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பக்தியில் மகிமை செய்யப்பட்டிருக்கு. தேவதை அப்படின்னா கொடுப்பவர். அப்படி இறுதியில் இந்த அனைத்து இயற்கையினுடைய தத்துவம் உங்கள் அனைவருக்கும் சகயோகம் கொடுக்கக்கூடிய வள்ளலாக ஆயிடுவாங்க. இந்த கடலும் உங்களுக்கு சகயோகம் கொடுக்கும். முழு உலகத்தில் நாலாபுறங்களிலும் உள்ள பொருட்களை பாரத பூமியில் கொண்டு வருவதில் சகயோகியாக இருப்பாங்க. ஆகினால கடல் தன்னிடம் உள்ள ரத்தனங்கள் நிரப்பிய தட்டுகளை கொடுத்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பூமி அதிர்வு, பூகம்பம் போன்றவற்றால் அனைத்து மதிப்புள்ள பொருட்கள் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுக்காக ஒரு இடத்துல பாரதத்தில் ஒன்றாக கொண்டு வந்து சேர்ப்பதில் சகயோகியாக இருக்கும். இந்திர தேவன், அதாவது மழைக்கு அதிபதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படி மழையும் நிலத்தை சுத்தப்படுத்தும் சகயோகத்தில் ஆஜராக ஆயிடும். இந்த அனைத்து குப்பைகளையும் நீங்களும் சுத்தப்படுத்த மாட்டீங்க. இந்த முழு இயற்கையினுடைய சகயோகம் கிடைக்கும். காற்று சிலவற்றை அகற்றும், சிலவற்றை மழை தன்னுடன் எடுத்து செல்லும். அக்னியும் தெரிந்தே இருக்கிறீங்க. அப்படி இறுதியில் இந்த அனைத்து தத்துவங்கள் சிரேஷ்ட ஆத்மாக்கள் உங்களுக்கு சகயோகம் கொடுக்கும். தேவதை ஆவாங்க.
மேலும் அனைத்து ஆத்மாக்களும் அனுபவம் செய்வாங்க. பிறகு பக்தியில் இப்போ சகயோகம் கொடுக்கும் காரியத்தின் காரணமாக தேவதை ஆவீங்க. அந்த காரியத்தின் அர்த்தத்தை மறந்து மனிதர்கள் தத்துவங்களுக்கு தேவதை ரூபங்களை கொடுத்துடுறாங்க. எப்படி சூரியன் தத்துவமாகும், ஆனால் அதற்கு மனித ரூபம் கொடுத்துட்டாங்க. அப்படி விதியை உருவாக்குபவராகி என்ன காரியம் செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அவர்களுடையது சட்டசபை, மேலும் இது விதியை உருவாக்குபவர்களுடைய சபை. அங்கு சபையினுடைய உறுப்பினர்கள் இருப்பாங்க. இங்கு அதிகாரியாக மகான் ஆத்மாக்கள் இருப்பாங்க. அப்படி சத்தியத்தினுடைய மகான் தன்மை எவ்வளவு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்குறாங்க. சத்தியம் பாரஸ் அப்படிங்கிற உலோகத்துக்கு சமமானது. எப்படி பாரஸ் இரும்பையும் தங்கமாக்கிடுது? உங்களுடைய சத்தியத்தினுடைய சக்தி ஆத்மாவை, இயற்கையை, காலத்தை, அனைத்து பொருட்களை, அனைத்து சம்பந்தத்தை, சமஸ்காரங்களை, உணவை, செயல்பாட்டை அனைத்தையும் சதோப்பிரதானம், அதாவது மிக தூய்மையாக ஆக்கிடுது. தமோகுணத்தின், அதாவது மிக மோசமான தரத்தினுடைய பெயர் அடையாளத்தை அழிச்சிடுது. சத்தியத்தினுடைய சக்தி உங்களுடைய பெயரை, ரூபத்தை சத்தியம், அதாவது அழியாததாக ஆக்கிடுது. அரைக்கல்பம் உணர்வுள்ள ரூபத்தில், அதாவது சாக்கார ரூபத்தில், அரைக்கல்பம் மூர்த்திகளின் ரூபத்தில், அதாவது சிலை ரூபத்தில், அரைக்கல்பம் பிரஜைகள் உங்களுடைய பெயர் புகழை பாடுவாங்க. அரைக்கல்பம் பக்தர்கள் உங்களுடைய பெயர் புகழை பாடுவாங்க. உங்களுடைய வார்த்தை சத்திய வாக்கின் ரூபத்தில் வர்ணிக்கப்படுது. இன்று வரையிலும் கூட ஒன்று அல்லது பாதி வார்த்தைகளை கேட்கறதுனால தன்னை மகான் அப்படின்னு அனுபவம் செய்கிறாங்க. உங்களுடைய சத்தியத்தினுடைய சக்தி மூலம் உங்களுடைய தேசமும் அழியாததாக ஆயிடுது, வேஷமும் அழியாததாக ஆயிடுது. அரைக்கல்பம் தேவதை வேஷத்தில் இருப்பீங்க. அரைக்கல்பம் தேவதைகளுடைய வேஷத்தில் நினைவு சின்னம் இருக்கும். இன்று வரையிலும் கூட பக்தர்கள் உங்களுடைய விக்கிரகங்களை நல்ல நல்ல ஆடைகளினால் அலங்கரிச்சிட்டு இருக்கிறாங்க. செய்த காரியம் மற்றும் சரித்திரம் இவை அனைத்தும் சத்தியமாக ஆயிடுச்சு. செய்த காரியத்தின் நினைவாக பாகவதத்தை எழுதிட்டாங்க. சரித்திரங்களின் அநேக கதைகள் எழுதிட்டாங்க. இது எல்லாமே சத்தியமாக ஆயிடுச்சு. எந்த காரணத்தினால? சத்தியத்தின் சக்தியின் காரணமாக உங்களுடைய தினசரி நடவடிக்கைகள் கூட சத்தியமாக ஆயிடுச்சு. உணவு அருந்துவது, அமிர்தம் குடிப்பது, இவை அனைத்துமே சத்தியமாக ஆயிடுச்சு. உங்களுடைய விக்கிரகங்களையும் தூக்குறாங்க, அமர வைக்கிறாங்க, சுற்றி வலம் வராங்க, பிரசாதம் படைக்கிறாங்க, அமிர்தம் அதாவது தீர்த்தம் வைக்கிறாங்க மற்றும் குடிக்கிறாங்க. ஒவ்வொரு காரியமும் செயலும் நினைவு சின்னமாக ஆயிடுச்சு. அந்த அளவு சக்தியை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இந்த அளவு அதிகாரத்தோடு அனைவருக்கும் சவால் விடுறீங்களா அல்லது சேவை செய்கிறீங்களா?
புதியவர்கள் வந்திருக்கிறாங்க இல்லையா? நாங்கள் வெகு சிலர் தான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் சர்வ சக்திவான் உங்களுடைய துணைவனாக இருக்கிறார். நீங்கள் சத்தியத்தினுடைய சக்தி உள்ளவங்க. நீங்கள் ஐவர் மட்டும் கிடையாது, ஆனால் உலகை படைப்பவர் உங்களுடன் துணைவனாக இருக்கிறார். இது தங்கு தடையின்றி தயக்கம் இல்லாமல் சொல்லுங்க. ஏற்றுக்கொள்வார்களா அல்லது ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? சொல்லலாமா? எப்படி சொல்வது அப்படிங்கிற இந்த எண்ணமும் வருவதில்லையே. எங்கு சத்தியம் இருக்குதோ அங்கு சத்தியமான தந்தை இருக்கிறார். எப்பொழுதும் வெற்றி தான். நிச்சயத்தினுடைய ஆதாரத்தில் அனுபவி ஆகி சொன்னீங்க அப்படின்னா வெற்றி எப்பொழுதும் உங்களோடு இருக்கும். நீங்கள் அனைவரும் வந்திருக்கீங்க அப்படின்னா பாப்தாதாவும் வந்திருக்கிறாங்க. நீங்களும் வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னா பாப்தாதாவுக்கும் வர வேண்டியதாக இருக்குது. தந்தைக்கும் மற்றவனுடைய உடலில் அமர வேண்டியதாக இருக்குது இல்லையா? உங்களுக்கு ரயில் வண்டியில் அமர வேண்டியதாக இருக்குது அப்படின்னா தந்தைக்கும் மற்றவனுடைய உடலில் அமர வேண்டியதாக இருக்குது. சிரமம் தெரியுதா என்ன? இப்பொழுதோ உங்களுடைய பேரன் பேத்திகளோ வரப்போகிறாங்க, பக்தர்களும் வருவாங்க அப்படின்னா என்ன செய்வீங்க? பக்தர்களும் உங்களை அமரவே விட மாட்டாங்க. இப்பொழுதோ சௌகரியமாக அமர்ந்திருக்கீங்க, பிறகு சௌகரியத்தை கொடுத்து விட வேண்டியதாக இருக்கும். இருந்தும் 3 அடி நிலமோ கிடைச்சிருக்குது இல்லையா? பக்தர்களோ நின்று கொண்டே தபஸ்யா செய்கிறாங்க. உங்களுடைய நினைவு சின்னமான சிலைகளை பார்ப்பதற்காக வரிசையில் நிற்கிறாங்க. அப்படி நீங்களும் அனுபவத்தையோ செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. பருவத்தினுடைய பழத்தை அருந்துவதற்காக வந்திருக்கீங்க இல்லையா? புது புது குழந்தைகளுக்கு பாப்தாதா விசேஷமாக அன்பு கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த இறுதியில் வந்திருக்கிறவங்க மிக வேகமாக முன்னேறுவாங்க அப்படின்னு தெரியும். எப்பொழுதும் முழு ஈடுபாடு மூலமாக விக்ன விநாசக்காகி வெற்றி ரத்தனமாவீங்க. எப்படி உலகியல் ரூபத்தில் கூட பெரியவங்களை விட சிறியவர்கள் நன்றாக ஓடுவாங்க, அப்படி நீங்கள் அனைவரும் கூட பந்தயத்தில் நன்றாக ஓடி நம்பர் 1ல் வந்துடுங்க. அந்த மாதிரி ஊக்கம் உற்சாகம் வைக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதா எப்பொழுதுமே சகயோகியாக இருக்கிறாங்க. உங்களுடைய யோகம் மற்றும் தந்தையினுடைய சகயோகம் இரண்டின் மூலமாக எவ்வளோ விரும்புகிறீங்களோ அந்த அளவு முன்னேறி செல்ல முடியும். இப்பொழுது வாய்ப்பு இருக்குது, பிறகு இந்த நேரமும் முடிவடைஞ்சிரும். அந்த மாதிரி எப்பொழுதும் சத்தியத்தின் மகா நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களினுடைய விதியை உருவாக்கக்கூடிய சத்கதி வழங்கக்கூடிய உலகை தன்னுடைய சத்தியத்தின் சக்தி மூலமாக சதோ பிரதானமாக ஆக்கக்கூடிய அந்த மாதிரி பாப்தாதாவின் எப்பொழுதும் அன்புக்குரிய மற்றும் சகயோகி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவின் சந்திப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு அனுபவம் செய்கிறீங்க அப்படின்னு. சக்திசாலியான ஆத்மாவின் ஒவ்வொரு எண்ணமும் சக்திசாலியாக இருக்கும்.
ஒவ்வொரு எண்ணத்தில் சேவை நிரம்பி இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தையிலும் தந்தையினுடைய நினைவு நிரம்பி இருக்கணும். ஒவ்வொரு காரியத்தில் தந்தை மாதிரியான சரித்திரம் நிரம்பி இருக்கணும். அப்படி தன்னை அந்த மாதிரியான சக்திசாலியான ஆத்மா அப்படின்னு அனுபவம் செய்றீங்களான்னு பாபா கேட்குறாங்க. வாயிலும் தந்தை, நினைவிலும் தந்தை மற்றும் காரியத்திலும் தந்தையின் சரித்திரம். இப்படிப்பட்டவரைத்தான் தந்தைக்கு சமமான சக்திசாலியானவர்கள் சொல்றது. நீங்கள் அந்த மாதிரி இருக்கீங்களா? பாபா என்பது ஒரு வார்த்தை, ஆனால் அந்த ஒரு வார்த்தையே மந்திர வார்த்தை. எப்படி மந்திரத்தில் சொரூபம் மாறிடுது? அப்படி ஒரு தந்தை அப்படிங்கிற வார்த்தை சக்தி நிறைந்த சொரூபமாக்கிடுது. குணம் மாறிடுது, காரியம் மாறிடுது, வார்த்தைகள் மாறிடுது. இந்த ஒரு வார்த்தை தான் மந்திரத்தின் வார்த்தை. அப்படி அனைவரும் மந்திரவாதிகள் ஆகிட்டீங்க இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. மந்திரம் போட தெரியும் இல்லையா? பாபா அப்படின்னு சொன்னீங்க மற்றும் பாபாவினுடைய குழந்தையாக ஆக்கினீங்க. இதுதான் மந்திரம். இரண்டாவதாக பாப்தாதா கேட்குறாங்க, வரதானி பூமியில் வந்து வரமளிக்கும் வள்ளல் மூலமா வரதானத்தை பெறுவதற்கான பாக்கியத்தை உருவாக்கியிருக்கீங்களா அப்படின்னு. பாக்கியத்தை உருவாக்கும் தந்தை மூலமா எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி தன்னுடைய பாக்கியத்தினுடைய ரேகையை போட முடியும் அப்படிங்கிற வர்ணனை என்னவாக இருக்குதோ அது இந்த நேரத்தினுடைய வரதானம். அப்படி வரதானத்தினுடைய நேரத்தை, வரதானத்தின் ஸ்தானத்தை காரியத்தில் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. என்ன வரதானம் பெற்றிருக்கிறீர்கள்? எப்படி தந்தை சம்பன்னமாக இருக்கிறார்? அப்படி தந்தைக்கு சமமாக ஆவதற்கான திட எண்ணத்தை வச்சீங்களா? குழந்தையாக இருப்பவர் நாளை எஜமானன் அப்படின்னு குழந்தைகளுக்காக மகிமை பாடுவாங்க. அப்படி குழந்தைகள் தந்தையினுடைய எஜமானர்கள், எஜமான தன்மையினுடைய போதையில் இருப்பதற்காக தந்தைக்கு சமமாக தன்னை சம்பன்னமாக ஆக்க வேண்டியதாக இருக்கும். தந்தையினுடைய விசேஷம் சர்வசக்திவான், அதாவது அனைத்து சக்திகளுடைய விசேஷம் இருக்குது. அப்படி யார் குழந்தையாக இருப்பவரிலிருந்து எஜமானன் ஆகிறாரோ அவரிடமும் அனைத்து சக்திகளும் இருக்கும். ஒரு சக்தியினுடைய குறை கூட இருக்காது. ஒருவேளை ஒரு சக்தியினுடைய குறை இருந்தால் கூட சர்வ சக்திவான் அப்படின்னு சொல்லப்பட மாட்டீங்க. சக்திவான் என்று மட்டுமே அழைக்கப்படும். அப்படின்னா நீங்கள் யாரு? சர்வ சக்திவான் அப்படின்னா அவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய முடியும். ஒவ்வொரு கர்ம இயந்திரங்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். நினைத்தான் மற்றும் நடந்தது. ஏன்னா மாஸ்டர் இல்லையா? அப்படி நீங்கள் அனைவரும் சுயராஜ்ய அதிகாரி தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முதல்ல சுயராஜ்யம், பிறகுதான் உலக ராஜ்யம். டெல்லி தலைநகரத்தில் இருக்கிறவங்க சுயராஜ்ய அதிகாரி தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க.
இதற்கு வெகு காலத்தினுடைய சமஸ்காரம் வேண்டும். ஒருவேளை இறுதியில் ஆனீங்க அப்படின்னா உலக ராஜ்யமும் இப்பொழுது கிடைக்கும். ஒருவேளை உலகத்தினுடைய ராஜ்யத்தை தொடக்கத்தில் பெறணும் அப்படின்னா தொடக்கத்திலிருந்து இந்த சமஸ்காரமும் வேண்டும். நீண்ட காலத்து ராஜ்யம், நீண்ட காலத்தினுடைய சமஸ்காரம். மாஸ்டர் சர்வ சக்திவானின் முன் எதுவும் பெரிய விஷயம் கிடையாது. டெல்லி நிவாசிகள் இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மகா யஜ்யம் செய்தும் முடிந்து விட்டது அப்படி யோசிக்கவில்லையே. முன்னேறும் கலையினுடைய பக்கம் சென்று கொண்டிருக்கீங்க இல்லையா? என்ன செஞ்சிருக்கீங்களோ அதை விட இன்னும் அதிகம் இன்னும் அதிகம் செய்து செய்து தன்னுடைய ராஜ்யம் வந்துடும். இப்பொழுதோ மற்றவர்களுடைய ராஜ்யத்தில் தன்னுடைய காரியத்தை செய்ய வேண்டியதாக இருக்குது. பிறகு நம்முடைய ராஜ்யம் ஆயிடும். இயற்கையும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். இயற்கை வாய்ப்பு கொடுக்கும் பொழுது ஆத்மாக்கள் என்ன செய்வாங்க? ஆத்மாக்களும் பின்பு தலை வணங்குவாங்க. அப்படின்னா இப்போ என்ன செய்வீங்க? இருந்தும் என்ன செஞ்சிருக்கீங்களோ அது நாடகத்தினுடைய அனுசாரம் தைரியம் உல்லாசத்தோடு காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சிருக்கீங்க. அதுக்காக பாப்தாதா உங்களுடைய தைரியத்தின் மேல் குஷி அடைகிறாங்க. என்னென்ன கடின உழைப்பு செஞ்சிருக்கீங்களோ அதுவோ சேமிப்பாயிடுச்சு. தற்சமயமும் உருவாகி இருக்குது, மேலும் எதிர்காலமும் உருவாகி இருக்குது. சேவையினுடைய விதை அழியாததாக இருக்கும் காரணத்தினால கொஞ்சம் சப்தம் வெளியானது, மேலும் வெளியாகி கொண்டே இருக்கும். விதை போடப்பட்டதுனால அநேக ஆத்மாக்களுக்கு குப்த ரூபத்தில் செய்தி கிடைச்சது. உங்கள் அனைவரின் களைப்போ அகன்றுடுச்சுதான் இல்லையா? இருந்தும் பாப்தாதாவினுடைய அன்பு சகயோகம் எப்பொழுதும் கிடைக்கிறதுனால முன்னேறிக்கொண்டே இருப்பீங்க. உயர்ந்த காரியம் செய்வதற்கு மற்றும் பொறுப்பாளர் ஆவதற்காக டெல்லிக்கும் இந்த வரதானம் கிடைச்சிருக்கு. இருந்தும் சேவையினுடைய ஜென்ம பூமி இல்லையா? சேவையின் சரித்திரத்தில் பெயரோ வருதான் இல்லையா? மேலும் அனைவருக்கு சேவை செய்வதற்காக சாதனம் கிடைச்சிருது. சேவையின் பூமியில் இருப்பவர்களோ வரதானியாக ஆகிட்டாங்க இல்லையா? மிக நல்ல உழைப்பு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம் தன்னுடைய தெய்வீக ஆன்மீக ஜென்மத்தின் நினைவு மூலமாக மரியாதையின் கோட்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மரியாதா புருஷோத்தமர் ஆகுக. மரியாதா புருஷோத்தமராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்றாங்க, தன்னுடைய தெய்வீக ஜென்மம் ஆன்மீக ஜென்மத்தினுடைய நினைவு மூலமா மரியாதையினுடைய கோட்டுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு. எப்படி ஒவ்வொரு குலத்தின் மரியாதையின் கோடு இருக்குது, அதே மாதிரி பிராமண குலத்தின் மரியாதைகளினுடைய கோடு இருக்குது. பிராமணன் அப்படின்னா பாபா சொல்றாங்க தெய்வீக ஜென்மம், அதாவது ஆன்மீக ஜென்மம் எடுத்த மரியாதா புருஷோத்தமர். அவங்க எண்ணத்தில் கூட எந்த ஈர்ப்பின் வசமாகி மரியாதைகளை மீறி நடக்க முடியாது.
யார் மரியாதையினுடைய கோட்டை எண்ணத்தில் கூட தாண்டுறாங்களோ அவங்க தந்தையினுடைய ஆதரவை அனுபவம் செய்ய முடியறதில்லை. குழந்தைகளுக்கு பதிலாக வேண்டும் என்று யாசிக்கும் பக்தனாகிடுறாங்க. பிராமணன் அப்படின்னா அழைப்பது, யாசிப்பது முடிவடைந்தது. ஒரு பொழுதும் இயற்கை அல்லது மாயாவின் பற்றுதலின் கிரீடம் இல்லாதவர். அவங்க எப்பொழுதும் தந்தையினுடைய தலையின் கிரீடமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: அமைதியின் தூதுவனாகி தன்னுடைய தபஸ்யா மூலமாக உலகின் அமைதியின் கிரணங்களை பரப்புங்க. அமைதியினுடைய தூதுவனாகி தன்னுடைய தபஸ்யா மூலமாக உலகின் அமைதியின் கிரணங்களை பரப்புங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.